ஹலோ வணக்கம் மக்களே, Madras Ilakiyam JR சேனலுக்கு உங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் நம்ம கடைசி நேரத்தில் வச்சுக்கிறது வழக்கங்க. ஏங்க இன்னும் ஒரு 5 நிமிஷங்க, 2 நிமிஷங்க, 1 நிமிஷங்கன்னு காலையில எழுந்திருக்கிறதுல இருந்து ராத்திரி நம்ம படுக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் கடைசி நிமிடங்கள்ல தான் நம்ம என்ன பண்ணுவோம், தேர்ந்தெடுப்போம். அப்படி தேர்ந்தெடுக்கிற ஆளா இருந்தா இந்த கதை உங்களுக்கு தாங்க. கிரேக்கத்துல மைலோ அப்படின்ற பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தாங்க. அவன் பயங்கர ஒரு பெரிய பெரிய காளைகளை கூட எளிமையா அவன் என்ன பண்ணிடுவான்னா தன்னுடைய தோல்ல தூக்கிடுவான். அதனால அவனை எல்லாருமே புல் லிஃப்டிங் மைலோ அப்படின்ற ஒரு பேர்ல தான் அழைச்சிக்கிட்டு வந்தாங்கங்க. அது அவனுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. அது மட்டும் இல்லாம எவ்வளவு பெரிய வெயிட்டா இருந்தாலும் எளிமையா அவன் தூக்க ஆரம்பிச்சிட்டான். அங்க இருக்க சிலருக்கு இவனால எப்படி இது முடியுது, சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமாச்சே அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்கறாங்க அவனை. அவன்கிட்ட கேட்கும்பொழுது அவன் ஒரு பதில் சொன்னாங்க, அற்புதமான பதில். என்ன அப்படின்னா, சிறியவனா இருக்கும் பொழுது எங்க வீட்டுல பசுமாடு ஒரு கன்று குட்டியை ஈண்டது, ஒரு காளை கன்று குட்டி. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தந்தது. அதை தூக்கி என் தோல்ல போட்டுக்கிட்டு என் தெருவெல்லாம் நான் நடந்தேன். இதை என்ன பண்ண, நான் தினமும் நடக்க ஆரம்பிச்சேன். தினமும் நடக்க ஆரம்பிச்ச உடனே எனக்கு என்னமோ அது வளர வளர நானும் வளர ஆரம்பிச்சேங்க. அது எனக்கு வெயிட்டாவே தெரியல, பெரிய சுமையாவே தெரியல. நான் என் தோல்ல தூக்கிட்டு எங்கேயுமே வலம் வந்தேன் பாருங்க. வலம் வந்த உடனே அந்த கன்றுக்குட்டி ஒரு காளை மாடாவே மாறிடுச்சு. அது எனக்கு இப்போ தூக்குனா கூட பெரிய வெயிட்டாவே தெரியல. அந்த காளை மாடை தூக்குனதுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளோ வெயிட்டை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் நான் எளிமையாக தூக்க ஆரம்பிச்சிட்டேன். அதாங்க அப்படின்னு சொல்லி அந்த மைலோ சொன்னானா. அது அவனுடைய வெற்றியின் ரகசியமாகவும் இருந்ததுங்க. இந்த ஒரு கதையிலிருந்து நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சின்ன கண்ணுக்குட்டியா இருந்த அதை அவன் தோல்ல தூக்க ஆரம்பிச்சான் பாருங்க. காளை மாடாகும்போது கூட அவனுக்கு எளிமையா இருந்தது. அந்த காளை மாடை தூக்க வந்தவங்கலாம் விழுந்து போனாங்க. ஆனா இவனுக்கு ரொம்ப எளிமையா இருந்ததுங்க. நம்முடைய வாழ்க்கையில அப்படிதாங்க, நேரத்தை சரியா நம்ம பயன்படுத்தணும். கடைசி கடைசி கடைசின்னு போட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம நடத்திட்டு போனோம்னா நிச்சயமா ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. நம்ம ஆரம்பத்திலிருந்தே அந்த செயலை நம்ம செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அந்த நாள் ரொம்ப அற்புதமா இருக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. இந்த கதையில வர மாதிரி நீங்களும் எந்த ஒரு செயலும் சீக்கிரமா செய்ய ஆரம்பிச்சிருங்க. நிச்சயமா வெற்றி உங்க வாசப்படிய தட்டுங்க. நன்றிங்க.